அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடியது தொலைதூர சிகிச்சை. அதில் அந்த தொலைதூர சிகிச்சையிலையும் நம்ம எதை பார்க்க இருக்குன்னா, அநேக அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரண கோளாறு, செரிமான கோளாறு, அதாவது எதை சாப்பிட்டாலும் அவங்களுக்கு சரியாக செரிக்காது, ஜீரணமாகாது. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா வயிறு எப்பவுமே இறுக்கமாக டைட்டாக இருக்கிறத உணருவாங்க. சில நேரத்தில் கேஸ்ட்ரிக் ட்ரபிள் சொல்லக்கூடிய வாயு உற்பத்தி ஆகிட்டு மேல் பக்கமாகவும் பின்பக்கமாகவும் போயிட்டு அவங்க இன்னல் விடுறதை நம்ம பார்க்க முடியும். சிலருக்கு அந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு மிக எளிமையான முறையில் உங்களுக்கு அந்த துன்பத்தை போக்குவதற்கு உண்டான ஒரு தொலைதூர சிகிச்சையை தான் இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். இது தியான சிகிச்சையில் ஒரு பகுதின்னு சொல்லலாம். நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் இப்போ செய்தீங்கன்னா போதும், உடனடியாக யாருக்கெல்லாம் ஜீரண கோளாறு, வயிறு உப்பசம், வயிறு இறுக்கமாக இருக்கிறத உணரக்கூடியவங்களாம் உடனடியாக உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுவதை உணர முடியும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய வலது கையோட உள்ளங்கையை தொப்புளோட மைய பகுதியில் வச்சிடுங்க. அதாவது உங்கள் வலது கையோட உள்ளங்கையை எடுத்துட்டு தொப்புளுடைய மைய பகுதியில் அப்படியே மூடின மாதிரி, கவர் பண்ண மாதிரி வச்சிடுங்க. உங்களுடைய லெஃப்ட் கையை எடுத்து போயிட்டு உள்ளங்கையை வலது கையோட உள்ளங்கைக்கு மேலே வைங்க. முதல்ல வலது கை உள்ளங்கையை தொப்புளில் வச்சிடுங்க. லெஃப்ட் கை உள்ளங்கையை அந்த ரைட் கைக்கு மேலே வையுங்க. உள்ளங்கைக்கு மேலே பின்பகுதியில் மேலே வச்சிடுங்க. இதை மட்டும் நீங்கள் பண்ணிவிட்டு இன்னும் நான் சொல்கிற உங்கள் கவனத்தை கைகள் மேலே வைங்க. உங்கள் கவனம் முழுவதும் வலது கை உள்ளங்கை மேலே வைங்க. உங்களுடைய கவனம் வலது கை உள்ளங்கையில் கவனிங்க. ஆழ்ந்து வலது கை உள்ளங்கையிலே கவனிங்க. கவனம் முழுவதும் வலது கை உள்ளங்கையிலேயே இருக்கட்டும். வலது உள்ளங்கை தொப்புல மூடிய மாதிரி வச்சிருக்கீங்க.
அவ்வளவுதாங்க, கையை எடுத்துடலாம். இப்போ இன்னும் இப்போவே உங்களுக்கு உணர முடியும், அல்லது இன்னும் அதிகப்படியாக ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள அந்த வயிறு இறுக்கம், அந்த கேஸ் ட்ரபிள், செரிமான கோளாறு, இதிலிருந்து நீங்கள் முழுமையாக நல்ல நிவாரணம் கிடைக்கிறது இப்போது இன்னும் அதிகபட்சமாக ஒரு 5 நிமிடங்களுக்குள்ளாக உங்களுக்கு நல்லா தெரியும். மாற்றம் தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இது சார்ந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம்.